ரைட், தாவர உலகம் எயித்து ஸ்டாண்டர்டில். தாவர உலகம் எப்படிப்பட்டது? யூகேரியாட்டிக், மல்டி, அதாவது பல செல் உயிரி. கரெக்டாக? ஐந்துலக வகைப்பாட்டில் எத்தனாவதாக இருக்குது? நாலாவதாக இருக்குது எல்லாமே. ஐந்துலக வகைப்பாட்டை கொண்டு வந்தவர் யார்? R H Whittaker. Very good. சரி, இதில் உள்ள ஃபேக்ட், மொத்தம் இந்த பூமியில் தாவரம் சிற்றினம், தாவர சிற்றினம் மொத்தம் எவ்வளோ இருக்காமா? Eight point seven. சிற்றினம்னா ஹைரார்கியில், அதாவது வெர்டிக்கலாக செங்குத்தாக எத்தனாவது வரும் சிற்றினம்? எத்தனை பார்த்தோம்? கேள்வி எல்லாமே சிற்றினம் ஆறா? லாஸ்ட்டு எத்தனை? ஏழு. ஏழு தானே இருக்குது ஹைரார்கி கேட்பான். வகைப்பாட்டியலில் செங்குத்தாக மொத்தம் எத்தனை வகை உள்ளது? ஏழு. முதல் இனம் எது? கிங்டம், உலகம். கடைசி இது யார்? சிற்றினம். அதுக்கு முன்னாடி பேரினம். சரியா? ரைட். அப்போது எயிட் பாயிண்ட் செவன் மில்லியன் இருக்காம. ஒரு மில்லியன்னா எவ்வளவு? பத்து லட்சம். அப்போது கோடியில் கன்வெர்ட் பண்ணால் எவ்வளவு? கோடியில் கன்வெர்ட் பண்ண முடியாதா? ஆ, எண்பத்தேழு எப்படி வரும்? பத்து மில்லியன் சேர்ந்தால் தான் ஒன் க்ரோரு. கோடியில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா பாயிண்ட் எயிட் செவன் க்ரோர்.
ஒரு மில்லியனா பத்து லட்சம்.
ஆமாம், ஒரு கோடினா எவ்வளவு?
நூறு
நூறு லட்சமா? சரி, நூறு கோடி, பத்து மில்லியன் நூறு லட்சம். சரியா?
எண்பத்தி
லட்சத்தில் சொன்னால் தான் எண்பத்தேழு லட்சம். நான் குரோரில் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். குரோர்லன்னா நான் ஒன்று என்ன திரும்ப எப்படி போகும்? குரோரில் தான் நான் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஆ ரைட், கவனிங்க. அடுத்தது இவ்வளோ இருக்குது தாவர சிற்றினம். அதில் ஆறு புள்ளி அஞ்சு மில்லியன் வந்து நிலத்தில் இருக்காமா. தண்ணியில் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் தான் இருக்குது. ஆ கேள்வி ஒவ்வொன்றும் கேள்வி. நிலத்தில் பூமியில் மொத்தம் எத்தனை வகையான சிற்றினம் உள்ளது? சரியா? அடுத்த கேள்வி, பூமியில் நிலத்தில் எத்தனை வகையான சிற்றினம் உள்ளது? தண்ணிக்குள்ளே எத்தனை வகையான சிற்றினம் இருக்குது? இதில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சி அடைஞ்சது யார்? பூக்கும் தாவரம். அதில் எத்தனை வகையான சிற்றினம் இருக்குது? நாலு. தான் வளர்ச்சி அடைஞ்சது. விலங்குகள் எப்படி மனிதன் டாப்போ அது மாதிரி பூக்கும் தாவரம் தான் என்னது டாப் அங்கே.
பாரம்பரிய வகைப்பாட்டு முறையில் தாவர உலகம் ரெண்டாக பிரிக்கணும். அது பழசு, இது தேவையில்லாத கொடுத்து வச்சுருக்கிறான். பூவா தாவரம், பூக்கும் தாவரம் அப்படின்னு ரெண்டு. பூவா தாவரத்துக்கு இன்னொரு பேர் என்னது? கிரிப்டோ கேம். பூக்கும் தாவரத்துக்கு இன்னொரு பேர் பெனோரோ கேம். இதெல்லாம் பழைய கதை. அதேமாதிரி தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா அதெல்லாம் பூவா தாவரங்கள். சரியா? Right, okay. பாசிகள் ஃபஸ்ட்டு. மொத்தம் இதில் ஒரு அஞ்சு ஆறோ வரும். பாசி ஒன்று, இது ஒரு செல் உயிரி. ரெண்டாவது பூஞ்சை. ஒரு செல் பல செல் ரெண்டுமே இருக்கும். அடுத்தது அதுவுமே பல செல்லு வரும், பாசிலையும் வரும், பல செல் வரும். பூஞ்சை. அடுத்தது பிரையோபைட்டா, பல செல் உயிரி, நீர்நில வாழ்வன இவர். சரியா? இன்னும் முழு தாவர அளவுக்கு இன்னும் வரல. நீர்நிலைகள் ஓரமாக தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் இருக்கும். இதுக்கு பேர் என்னது? பிரையோபைட்டா. அடுத்தது டெரிட்டோபைட்டா. யார்? சந்தோஷா? டெரிட்டோபைட்டு. இது ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்ச தாவரம், குளிர் பிரதேசம், தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல நிழலில் வளரக்கூடியது. நேற்றே பார்த்துருப்போம். ஆ அதெல்லாம். அடுத்தது ஜிம்னோஸ்பெம், திறந்த விதை தாவரங்கள், நல்லா வளர்ச்சி அடைஞ்சது, அதெல்லாம் இருக்கும். எத்தனை பார்த்துருக்கோம் இது வரைக்கும்? நாலா? இது அஞ்சு. ஜிம்னோஸ்பெம் அஞ்சு. அடுத்தது ஆறாவது ஆஞ்சியோஸ்பெம். மொத்தம் ஆறு வகையை பார்க்க போகிறோம். இதில் அஞ்சு தாவரம், ஒன்று வந்துட்டு பூஞ்சை காளான். அவங்களுக்கு நம்மளாம் எங்கெங்கே யூஸ் ஆகுது, அவங்க என்ன பேர், அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னது? பாசி. இங்கிலீஷில் என்ன? ஆல்கே. பாசிகள் ஆல்கா என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து ஆல்கேன்னு வருது. பாசிகள் பச்சையம் கொண்ட எளிமையான ஆரம்ப நிலை தற்சார்பு ஊட்டத்தாவரம். பச்சையம் இருக்கும், அதனால தான் இது. இது தாலோபைட்டா பிரிவை சார்ந்தது. கேட்பாங்க, பாசிகள் எந்த வகையை சார்ந்தது? தாலோபைட்டா. ஏன்னாக்கா இதோட உடலம் தாலஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா இங்கே என்ன இருக்காது? பாசியில் வேர், தண்டு, இந்த மாதிரிலாம் பிரிவு இருக்காது, இலை அப்படிலாம் இருக்காது. அதனால தான் தாலஸ், தாலோபைட்டா. ஓகேவா? இதெல்லாம் தேவையில்ல, விட்டுருங்க இப்போதைக்கு, இதெல்லாம் அதிகம். ம் பொருளாதாரம் முக்கியம். நமக்கு எங்கெல்லாம் யூஸ் ஆகுது இது எடுத்துக்கலாம். மனிதனுக்கு யூஸ் ஆகிறத எடுத்துக்கலாம். உணவாக பயன்படுத்துகிறாங்க. ஜப்பானில், இங்கிலாந்தில், இந்தியாவில் கூட ஒரு சில இடத்துல பாசி திங்கிறாங்க, மக்கள் உட்கொள்கிறார். எடுத்துக்காட்டு அல்வா, ஸ்பைருலினா.
அப்படின்னு ரெண்டு வகையான பாசி. அல்வா இல்லை, அது பாசியோட வகை. அடுத்தது குளோரெல்லா, குளோரெல்லா இதோட கட்டவனை போன்ற இது தனியாக வரணும். இப்படி மூன்று பாசிகள் மனிதன் சாப்பிட்றான். கேட்கலாம், எந்தெந்த நாடுகளில் மனிதன் பாசியை உணவாக சாப்பிட்றான் கேட்கலாம். சரியா? மனிதன் உணவாக உட்கொள்ளக்கூடிய மனிதன் உணவாக உட்கொள்ளக்கூடிய பாசி வகைகள் இனங்கள் எவை எவை, சிற்றினம் எது? அல்வா, ஸ்பைருலினா, குளோரெல்லா. அதே மாதிரி சில வகை பாசிகளை வீட்டு விலங்குகளுக்கு கொடுக்குறாங்க. டொமஸ்டிக்கல் அனிமல்ஸ், ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த வகை சிற்றினம் என்னது? லெமினேரியா, அஸ்கோபிலம். இந்த ரெண்டு வகையான பாசிகளை விலங்குகளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து வேளாண்மையில் பயன்படுது. சில நீல பாஸ் பாசிகள் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இருக்குல்ல, நைட்ரஜன் ஃபிக்சேஷன் பற்றி இதில் பார்த்துருப்போம் கெமிஸ்ட்ரியில். நைட்ரஜன் அது வேறு என்ன தமிழில் நிலைநிறுத்தம். அதில் பாக்டீரியா உதவுதுன்னு பார்த்துருப்போம். பாக்டீரியா மட்டும் இல்லை, நாஸ்டாக், அனபீனா இந்த இந்த பாசிகளும் என்ன ஆகுது, நய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை நைட்ரேட்டை மாற்றி என்ன பண்ணுது, மண்ணில் வச்சிரும். தாவரம் அதை உறிஞ்சிக்கிட்டு புரோட்டீன் தயாரிக்க உதவுது அது. சரியா? அடுத்து அகார் அகார் அப்படிங்கிறது ஜெலீடியம் கிரேசிலேரியா அப்படின்ற ரெண்டு பாசியிலேருந்து தயாரிக்கிறாங்க. சிவப்பு பாசி அவங்க ரெண்டு பேரும், ஜெலிடியம் கிரேசிலேரியா. ஆய்வகங்களில் வளர்ப்பு ஊடகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போது பொட்டானிக்கல் லேப்லாம் இருக்கும். மண்ணில் வெளியில் வச்சு வளர்த்த மாட்டான், அவன் உள்ளே லைட்டு போட்டு விட்டு உள்ளே தனியாக வச்சு வளர்த்துவான். இப்போ மண் மண்ணுக்கு பொதுவாக இதை வச்சுருப்பான், இதில் சொருவி விட்டு அதை வளர்ப்பான், வேறு சொருவி விட்டு. ஆ அடுத்தது அதேமாதிரி அயோடின். அயோடின் எதுக்கு தேவை? அயோடின் பற்றாக்குறையினால் முன்கழுத்து கழலை வருதுன்னு எல்லாத்தையும் அயோடின் திங்க வச்சு பிபி ஏற்றி விட்றானுங்க, அது வேறு. அது பார்ப்போம். அந்த அயோடின் கலந்த உப்பு இருக்குல்ல, அதை தயாரித்து எல்லாத்துக்கும் உப்பு திங்க வைக்கிறான், அயோடின் கலந்த உப்பை. அந்த அயோடின் எங்கேருந்து கிடைக்குதுன்னா லேமினேரியா பழுப்புற நிற பாசி, அதிலேருந்து தயாரிக்கிறாங்க. கேட்பாங்க, அயோடின் தயாரிக்க உதவும் பாசி எது? லேமினேரியா. அதுக்கு இன்னொரு பேர் என்ன? அது பழுப்பு நிறம். ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், திரும்ப பார்க்க பார்க்க பழகிடும். என்ன பாரதி ராஜா புது பேராக இருக்குது, அப்படி தான் இருக்கும். அதுமாதிரி விண்வெளிக்கு போகிறான்ல, அங்கே எந்த அவன் சாப்பிட்ற கழிவெல்லாம் நம்ம கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனாக மாற்றணும். அவன் கழிவை டீகம்போஸ் பண்ணணும் விண்வெளியில். அங்கெல்லாம் இருக்காது பிளான்ட்டு கிளான்ட்டு எதுவுமே இல்லை விண்வெளியில். அறநூறு கிலோமீட்டர் ஹைட்டில் இருக்குது விண்வெளி கூடம், ஆய்வுக்கூடம். அப்போ இந்த பாசி எடுத்துகிட்டு போய் அங்கே சாப்பாடாக சாப்பிட்றானுங்க. இந்த பாசி அங்கே வளர்க்கும் பொழுது என்ன பண்ணும், இவன் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனை மாற்றுது, மற்ற கழிவுகள்லாம் சிதைக்குது, எல்லா வேலையும் செய்யுது. அப்படி பயன்படுத்தக்கூடியது.
குளோரெல்லா, குளோரெல்லா முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கோம், எது எதுக்கெல்லாம் பயன்படும் பாருங்க. அப்புறம் பைரி நாய்டோசா போன்ற பாசிகள் தான் விண்வெளிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. தனி செல் புரதம் எஸ்சிபி புரோட்டீன் தயாரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. சாப்பாடெல்லாம் புரோட்டீன் சாப்பாடெல்லாம் வருதுல்ல, அதுக்கு அதுக்கு பயன்படக்கூடிய பாசிகள் குளோரெல்லா, ஸ்பைருலினா. இது ரெண்டுமே ரெண்டு மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி இது இதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தனியாக எழுதிக்கணும். அடுத்து பூஞ்சைகள். பூஞ்சைன்னா என்ன அர்த்தம்? இது தாலோபைட்டா பிரிவை சார்ந்தது. மேலே பார்த்தோம் இல்லையா, அவரும் தாலோபைட்டா இவரும் தாலோபைட்டா. ஏன்னா வேறு தண்டு இலை பகுதி வேறாக இல்லை, தாலஸ். இவருக்கும் அந்த பாசிக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, இவருக்கு ரெண்டு பேர்த்துக்கு செல் சுவர் இருக்கும் ஒற்றுமை. இவரோட செல் சுவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கைட்டின் என்ற வேதிப்பொருளால் ஆனது. எது? பூஞ்சை. பூஞ்சை எது எது தெரியுமா? காளான்லாம் பூஞ்சை தான். காளான், ஈஸ்ட்டு, பென்சிலின் இதெல்லாம் பூஞ்சை. இவங்கள்ட்ட ஆனால் என்ன கிடையாது, பச்சையும் இருக்காது. அதனால் வேறவங்கள சார்ந்து தான் இருக்கணும். பிற ஊட்ட முறை, தற்சார்பு ஊட்ட முறை கிடையாது. அவ்வளோதான் அவருக்கு இவருக்கு உள்ள வித்தியாசம். தாவர செல்வால் எதால் ஆனது? செல்லுலோஸ்னால் ஆனது. இவர் கைட்டினால் ஆனது. அதான் அவருக்கு இவருக்குள்ள வித்தியாசம். அடுத்தது பூஞ்சைகளின் உடலமான ஐபாக்கள் எனும் பூஞ்சை இலை இலைகளால் ஆனதாமா. ஐபாக்கள் பூஞ்சை, அது தேவையில்லை நமக்கு விட்டுருங்க. பூஞ்சைகள் பல செல்களால் ஆன யூகேரியாட்டிக். பூஞ்சை யூகேரியாட்டிக் தான். ஈஸ்ட்டு போன்ற சில வகை பூஞ்சைகள் ஒரு செல்லால் ஆன யூகேரியாட்டிக் செல். பெரும்பாலும் பல செல்லு தான் இருக்கும். ஈஸ்ட் அது மாதிரி பல செல்லு இருக்குது, ஒரு செல்லு இருக்குது பூஞ்சைகள், அதான் சொல்கிறாங்க. அடுத்தது பூஞ்சைகள் உணவுப் பொருட்கள். பூஞ்சைகளில் உணவுப் பொருள் என்ன வருங்கன்னா கிளைக்கோஜன் எண்ணெயாக இருக்கும். அங்கே என்ன இருக்காது, ஸ்டார்ச் இருக்காது. ஏன்னா கார்போஹைட்ரேட்டாக அவங்க உற்பத்தி பண்ணுறதில்ல. ம் பூஞ்சைகளை பற்றி படித்தோம்னா அதுக்கு பேர் என்னது? மைக்காலஜி. ஒரு சில பூஞ்சைகள் ஒட்டுண்ணியாக இருக்குது. ஒட்டுண்ணினா என்ன அர்த்தம்? ஒரு உயிரில் போய் உக்காந்துட்டு அதோட சாப்பாடெல்லாம் பிடிங்கும். இந்த பாருங்கள் ஒட்டுண்ணி இங்கே இருக்கா, எல்லாம் ஒட்டுண்ணி. நிலக்கடையில் போய் அந்த நோயை உருவாக்குது. சொர்க்கோஸ்போரா பெர்சனேட்டா இவர் வந்து இது வேர்க்கடலை செடியை பாதித்து டிக்கா நோயை உருவாக்குது. கேட்பாங்க, டிக்கா நோயை உருவாக்குவது எது? பாக்டீரியா, பங்கை, வைரஸு, பூஞ்சை அப்படின்னு கொடுப்பாங்க. பூஞ்சை.
அது பேரே ஸ்பெசிஃபிக்காக கேட்கலாம். பேர் உங்களுக்கு அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஆ ரைட். அடுத்து ஒரு சில பூஞ்சைகள் வந்து மக்குண்ணி, சாறு உறிஞ்சின்னு கூட சொல்லுவாங்க. செத்து போன டீகம்போஸ் ஆன மெட்டீரியல் இருக்குல்ல, செல்லு கில்லு மரப்பட்டை சாப்பாடு, அதில் போய் உட்காந்து அது நம்ம வாயில் சலைவா வருது, அது மாதிரி ஒரு சலைவாயை அதில் அமுக்கி அதை டீகம்போஸ் பண்ணி உறிஞ்சி எடுத்து சாப்பிடும், சாப்பிட்டுட்டு வளரும். அதுக்கு பேர் என்னது? மக்குண்ணி. காளான்லாம் அதில் அந்த வகையை சார்ந்து. ஆ காளான், ஆ இது என்னது, ஆல்கஹால் தயாரிக்க பயன்படும் என்னது இது? ஈஸ்ட்டு. ஆ ரைட். ரைசோபஸ் காளான், இது ஒரு வகையான காளான். இணை உயிரிகள் நேற்றே பார்த்துருப்போம். பாசி இருக்கும், பாசி கூட இவரும் போய் உட்காந்துக்குவார். எது? லைக்கான்ஸ், லிச்சன்ஸ்ன்னு சொல்லியிருப்பார், லைக்கான்ஸ்ன்னு சொல்லியிருப்பார். வேற்காட்டெலாம் இருக்குன்னு பார்த்தோமா, அந்த இதில் பிரியாணியில் போடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். இவர் என்ன பண்ணுவார்? மினரல்ஸ் தயாரித்து கொடுப்பார். அவர்கிட்ட கார்போஹைட்ரேட்டை வாங்கிக்குவார் பூ பாசிக்கிட்டே இருந்தால். அதான் இணை உயிரி, சிம்பயோட்டிக் அப்படிம்பாங்க. லைக்கான்ஸ் அதான் சொன்னால அது. பூஞ்சைகளின் பொருளாதார முக்கியத்துவம். நுண்ணுயிர் கொல்லி, ஆன்டிபயாட்டிக், பென்சிலின் இருக்கு இல்லையா, அதுதான் முதல் ஆன்டிபயாட்டிக். அதுக்கப்புறம் என்னென்னலாம் தயாரிச்சுக்காங்க அப்படின்னு பார்த்துருப்போம், கெமிஸ்ட்ரிலே பார்த்துருப்போம். இது பெனிசிலின் நெட்டோட்டம்ன்ற பூஞ்சையிலேருந்து தயாரிக்கிறாங்க. உணவாக பயன்படுத்துகிறோம் காளானை. ஆமாவா? நம்ம சாப்பிடக்கூடிய அந்த காளான் வகை வந்து அகாரிகஸ் கேட்பாங்க. உணவாக பயன்படுத்தும் காளான் வகை எது? அகாரிகஸ். அதேமாதிரி ஒரு சில விட்டமின்லேருந்து என்ன பண்ணுறாங்க? விட்டமின் பி டூ தயாரிக்கிறாங்க. அப்படி விட்டமின் பி டூ தயாரிக்கக்கூடிய பயன்படக்கூடிய காளான் இது பூஞ்சைகள் அஸ்பியா கோஸ்பி, எரிமோத்தீசியம் அஸ்பியா. ம் அது அதேமாதிரி மதுபானம் தயாரிக்கிறதுக்கு ஈஸ்ட்டு. அரிசியோ ஏதோ ஒன்று போட்டு நொதிக்க கார்போஹைட்ரேட் இருக்கிறது அதை உள்ளே போட்டு அதில் இந்த ஈஸ்ட்டை போட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? அதோட என்சைம்ஸ், இதுலேருந்து கிடைக்கக்கூடிய என்சைம்ஸ் இன்வெர்டேஸ், சைமேஸ் கேட்பாங்க. ஈஸ்ட்டில் சுரக்கக்கூடிய நொதியில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இவங்க தான் என்ன பண்ணாங்க? சிதைச்சி அதில் கார்போ ஆல்கஹால் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது தாவரங்கள்னால உருவாகக்கூடிய நோய். இது சும்மா நீங்களே படிச்சுக்கோங்க, ஃபேக்ட்டு தான் அது. இந்த பாருங்கள், இது நெல்லில் பருத்தி இலையெல்லாம் இப்படி ஆயிரும், பூஞ்சை தான் அது காரணம். அதேமாதிரி கரும்பு வாங்குமா அந்த மாதிரி இருக்கும். என்ன என்ன கரும்புன்னு சொல்லுவோம்? சொத்த கரும்பா? என்னத்து கரும்புங்க? ஆ சொத்த கரும்பா? ஆமாம். அது யார் காரணம்? பூஞ்சை தான் காரணம். ஆ அதே மாதிரி இது ஏதோ ஒரு முள்ளங்கியா, முள்ளங்கி. அடுத்தது ஐந்துலக வகைப்பாட்டு அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தவர் யார்? விட்டேகர். அதில் பூஞ்சை எத்தனாவது இடத்துல வச்சுருக்காரு? மூன்றாவது இடத்துல. பூஞ்சைகளில் பச்சையும் கிடையாது, என்ன மாதிரி இருக்குது? ஸ்டார்ச்சு. பச்சையும் இல்லை, ஸ்டார்ச் இல்லை. மனிதனுக்கு உருவாகக்கூடிய நோய் பூஞ்சையினால். ட்ரைகோபைட்டான் அப்படின்ற பூஞ்சை சிற்றினம். அதான் என்ன பண்ணுது? பொடுகு உருளை புழுவா, ஆ ரைட். ஆ இந்த இது உருளை புழுக்கள், அதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது? படர் தாமரை. படர் தாமரை இவர் தான் காரணம். மைக்கோஸ்போரம் ஃபர்பர், பொடுகு காரணம் இவர் தான். ஃபர்பர் பொடுகு வருதுல்ல, பூஞ்சை தான் அது, வேறு ஒன்றும் கிடையாது. இதை ஒழுங்காக த டெய்லியும் தலைக்கு குளிச்சிட்டோம்னா வராது. எப்போ பூஞ்சை வந்து உட்காரும், அதுக்கு தேவையான சாப்பாடு அங்கே நிறையா இருந்தால் வந்து உக்காந்துக்கும். ஆ அடுத்தது டீனியா பெடிஸ், கால் பாதத்தில் ஏற்படும் நோய், அதாவது சேத்து புண்ணுன்னு சொல்லுவோம்ல அது. அதெல்லாம். பெனிசிலின் மருந்துகளின் அரசி, இதை முத முதல்ல கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். நிறைய டைம் பேசியிருப்போம். எந்த ஆண்டு கண்டுபிடிச்சார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. கிளாவிசெப் பர்பூரியா என்ற பூஞ்சையானது மாயத்தோற்ற பூஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு கனவு உலகத்திலே இருப்பான், மிதப்பான், ஆ ஊனு கத்துவான் அவன் பாட்டில். டேய் அங்கே போடுறான், அங்கே போகிறாரு சிவன் போகிறாரா, அங்கே போடுறா பார்வதி போகிறாங்க, அங்கே போகிற பெருமாள் மாதிரியே போகுது போடுறா வானா அப்படிமா. ஆ கர்த்தர் அங்கே இருக்கார் போடுறா ஆ அப்படின்னு அது. ஆ இந்த இது கனவுலகில் மிதப்பது போன்ற ஒரு வித்தியாசமான மனநிலையை இளைஞர்களிடத்தில் ஏற்படுத்தி அவர்கள் பாதிப்படை செய்யுது. யார் அது? கிளாவி செப்ஸ் பர்பூரியா. இந்த இந்த பூஞ்சை தான், பூஞ்சை தான் காரணம். அப்புறம் அஸ்பரிஜிலஸ் பூஞ்சையான குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துது. வயிற்றால் வாந்தி இதெல்லாம் போயிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. இந்த இந்த பூஞ்சை தான் காரணம். ஆனால் கிளாடோஸ்பேரியம் அப்படின்ற பூஞ்சை ஒவ்வாமையிலேருந்து பாதுகாக்கும் அந்த குழந்தைக்கு. இது ஒரு பூஞ்சை, அது ஒரு பூஞ்சை. இது ஒவ்வாமை வாந்தி வர வைக்கும், இது ஒவ்வாமையிலேருந்து பாதுகாக்கும். அடுத்து பிரையோபைட்டா, மூணாவது டைப். பாசி பார்த்தாச்சு, பூஞ்சை பார்த்தாச்சு. அடுத்து நாலாவது பிரையோபைட்டா. சரியா? பாசியிலேருந்து அடுத்த லெவல் கூட்டமாக வாழ்வாங்க. ஆனால் இங்கே என்ன இருக்காது அப்படின்னாக்கா அந்த சைலம் ஃப்ளோயம் குழாய்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன? வாஸ்குலார் திசுக்கள், அது இருக்காது இங்கே. இவங்க தான் முத முதல்ல தரைக்கு வந்த உயிரினங்கள் பிரையோபைட்டா. மிக எளிமையான விடிய விடிய கதை கேட்டு எதுலேருந்து அது ஒரு அதுவே ஒரு பூஞ்சை தான். அது ஒரு பூஞ்சை சுற்றிலும் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை பிடிச்சி அதை வளர்த்து எடுத்துகிட்டு வரானுங்க. அந்த பூஞ்சைக்கு பேர் என்னது? பென்சிலின் நெட்டோட்டம். மருந்து அது அப்படியே பூஞ்சை தான், அது வேறு ஒன்றுமே கிடையாது. உள்ளே போய் என்ன பண்ணும்? உயிர் வந்த உடனே அதுக்கு தேவையில்லாம நமக்கு தொந்தரவு கொடுக்குற பாக்டீரியா ஃபங்கெல்லாம் பிடிச்சி காலி பண்ணிடும். அது சாப்பிட்ரும், அது நமக்கு தொந்தரவு கொடுக்காது. ஓகேவா? வேறு என்ன டவுட்டு? இப்போ அது கேட்டீங்களே, அது பூஞ்சை அவ்வளோதான்.
சார் தண்ணி
இப்போ தண்ணியில்
தண்ணி இல்லை சார்.
எப்படி காளான் தான் சார்
அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும், நம்மளை சுற்றிலும் சுற்றிக்கிட்டு இருக்குது எல்லாமே. சரியா? ரைட். சுற்றுறதுனால தான் என்ன, அதை கொஞ்சம் சாப்பாடு அங்கே வச்சுட்டு போயிருங்க, வந்துடுதா?
அதான் மண்ணு
மண் மட்டும் இல்லை, சோறை வச்சுட்டு போங்க, வந்துடும், பூஞ்சை பிடிச்சிக்கும்.
டிஃபன் பாக்ஸை மூடி வச்சுட்டு போனாலும் உள்ளே பூஞ்சை வந்துடும். எப்படி டிஃபன் பாக்ஸில் அந்த இது இருக்குல்ல, வளிமண்டலம் இருக்குல்ல, அதில் இருக்கும், அது போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன பண்ணுவான், பேக்கெட்டில் பேக் பண்ண உடனே யூவி ரேஸை செலுத்தி செலுத்துவோம் அந்த பாக்கெட்டுக்குள்ளே. நைட்ரஜன் கேஸ் வேறு காரணம், அது ஒன்றும் பண்ணாது. யூவி ரேஸை உள்ளே செலுத்துவாங்க. உள்ளே வெற்றிடமாக இருக்கக்கூடாது, அதுக்காக கேஸ் வைக்கிறாங்க. நைட்ரஜன் யாரு கூடயும் வினை புரிய மாட்டார், அதனால் உள்ளே வைக்கிறாங்க. சரியா? யூவி ரேஸை செலுத்தினா இந்த பாக்டீரியா ஃபங்கஸ் ஏதாவது உள்ளே போயிருந்தால் செத்து போயிடும். அதுக்கு தான். புரிஞ்சுதா? இவை கடத்தும் திசுக்களாகன சைலம் ஃப்ளோய் அந்த திசுலாம் இருக்காது. நீரில் நிலத்தில் ரெண்டுலேயுமே வாழும். சரியா? அதனால இவங்களை வந்து இரு வாழ்விகள். அதனால தான் தண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் இந்த மாதிரி செடியெலாம் ஏரி குளம் குட்டை பக்கத்துலலாம் இதாக இருக்கும். ம் ஆமாம். பிரியோபைட்டாவின் பொருளாதார முக்கியத்துவம் நமக்கு எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும்? மண்ணரிப்பை தடுக்கும், ஸ்பாக்னம் பூஞ்சை எனும் பூஞ்சை நீரை உறிஞ்சக்கூடியதுமா. இது பண்ணையில் யூஸ் பண்ணுறாங்க. நான் பண்ணையில் நாற்றங்காலில் பயன்படுத்தக்கூடாதாமா. தண்ணி உறிஞ்சி வச்சுக்கும், இதை போட்டு விட்ருவாங்க, அங்கே செடி வச்சுருப்பாங்க, அது வளரும். இது நிறையா தண்ணி உறிஞ்சி வச்சுக்குதா அந்த செடிக்கு தண்ணி சப்ளை ஆகிட்டே இருக்கும். பீட் அப்படின்னாக்கா அது ஒரு விதமான நிலக்கரி, லோ குவாலிட்டி நிலக்கரி. இது மண்ணில் இந்த ஒரு விதமான ஸ்பேக்னம் தாவரம் இருக்கு இல்லையா, அது டீகம்போஸ் ஆகி உள்ளே கடந்தது அப்படின்னாக்கா அதுதான் வந்து என்னது பீட் அப்படின்ற நிலக்கரி. அடுத்து டெரிட்டோபைட்டா ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு ஓரளவுக்கு சைலம் ஃப்ளோயோ குழாயெல்லாம் இருக்கும். இதுவும் குளிர்ச்சியான பிரதேசங்களில் தான் இருக்கும், நிழலில் இருக்கும், நேற்றே பார்த்துருப்போம். சைலம் ஃப்ளோய திசுக்கள் இருக்கும், டிஷ்யூஸ் இருக்கும், ஆனால் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ரைட். கடத்து திசுக்களை கொண்ட பூவா தாவரங்கள் எனப்படுகிறது. இதன் உடலானது இது இங்கே தான் பக்காவாக தண்டு வேறு இலைன்னு பக்காவாக இங்கே தான் பிரிஞ்சிருக்கும். மூணும் பக்காவாக டிஃப்ரென்ஷியேட்டு காமிச்சிருக்கும். லைக்கோபோடியம் கிளப் மாசுன்றாங்க. லைக்கோபோடியம் இதை வந்து கிளப் மாசாமா, இது அந்த மாதிரி ஏற்காட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஈக்வி சிட்டம் குதிரை வால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈக்வி சீட்டம் இந்தாங்க பாரு, குதிரை வால் மாதிரி இருக்கா புசு புசுன்னு பேர். அடுத்து டெரிட்டோபைட்டாவின் பொருளாதார முக்கியத்துவம். பெரணிகள் அழகு தாவரமாக பயன்படுது. கார்டன்லாம் வச்சுருக்காங்களா வீட்டு முன்னாடி, அதெல்லாம் அது. அடுத்து ட்ரையாப்ட்ரிலிஸில் உள்ள மட்ட நிலத்தண்டு இலை காம்புகள் குடற்புழு கொல்லியாக பயன்படுது. குடலில் புழு இருக்குல்ல, ட்ரையாப்டரிஸ் அப்படின்ற ஒரு தாவரம், ட்ரையாப்டரிஸ் அப்படின்ற தாவரம் குளிர் பிரதேசத்தில் இருக்கும். அதோட மட்ட நிலத்தண்டு, பூமிக்குள்ளே உள்ள தண்டு, அதுவும் இலை காம்பு வந்துட்டு குடல் புழுலாம் இருக்குல்ல, குழந்தைங்களுக்கு பூ குடல் பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொல்றதுக்கு பயன்படுது. அடுத்தது மேர்சிலியா அப்படின்ற தாவரம், அதில் இருக்கக்கூடிய கனிகள் அதை வந்து உணவாக பயன்படுத்துகிறாங்களாம். அதெல்லாம் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்காது, இது எதுவுமே இருக்காது. எது இந்த டெரிட்டோபைட்டா எதுவுமே நம்மக்கிட்ட இருக்காது. அடுத்தது ஜிம்னோஸ்பெர்ம், திறந்த விதை தாவரங்கள். விதை தாவரத்தில் ரெண்டு, ஒன்று திறந்த விதை, இன்னொன்று மூடிய வித்தலை. மூடிய விதை தான் அங்கே பார்க்க போகிறோம். ஜிம்னோஸ்பெர்ம் திறந்த விதை தாவரங்கள். இதுவும் குளிர் பிரதேசத்தில் தான் இருக்கும் பெரும்பாலும். சூழாலான சூர்பையால் சூழப்பட்டிருப்பதில்லை. சூளானது, சூழ் அப்படின்னாக்கா அந்த விதை, சரியா? விதையை சுற்றி சூழ்பை. பூவை பற்றி பார்ப்போம், பூவில் பார்க்கும்பொழுது பார்ப்போம். இந்த சூர்பை தான் என்னவாக இருக்குன்னா பழமாக மாறும். சூழ் தான் வந்து விதையாக மாறும். பூவில் இருக்கக்கூடிய சூழ் ஆ பார்ப்போம். அதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு விதை பூ இருக்கும், பட் என்னவாக இருக்காது. நன்கு வளர்ச்சி அடைஞ்ச, இங்கே தான் நன்கு வளர்ச்சி அடைஞ்ச, இதில் ஜிம்னோஸ்போமில் தான் ஃபஸ்ட்டு நன்கு வளர்ச்சி அடைஞ்ச சைலமும் ஃப்ளோயும் இருக்கும். இதோட முக்கியத்துவம், ஊசி இலை தாவரங்கள் மரக்கட்டையானது காகித தொழிற்சாலை தாள் உற்பத்திக்கு பயன்படுது, பேப்பர் உற்பத்திக்கு. அந்த ஊசி இலை மரத்தினுடைய வகை பைனஸு அகாத்திஸ். அடுத்து மென்கட்டைகள் கட்டுமான தொழிலுக்கு யூஸ் ஆகுது. காங்கிரீட்லாம் போடுறாங்கல்ல, அப்போ பாருங்கள் சாப்பிட்ட மேலே பலகை போடுவாங்க. ஏன்னா வெயிட்டாக இருக்கக்கூடாது. வெயிட்டாக இருந்தால் அது வெயிட்டும் சேர்ந்து கீழே உள்ள இதெல்லாம் முடிங்கிட்டு போயிடும். அதனால் சாஃப்ட் வுட்டு ட்ரீ அதுதான் செட்ரஸ்ஸு அகாத்திஸ். அதாவது இப்போ ஒட்டு பலகைன்னா ப்ளைவுட் இருக்குல்ல, இப்போ யூஸ் பண்ணுறோம்ல, அதெல்லாம் ஒட்டு பலகை தான். எல்லாம் அவனுங்க மரம் தான் எல்லாமே, அவங்க நாட்டிலேருந்து தான் வருது, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து. செம்மையாக சம்பாதிக்கிறானுங்க. பைனஸ் தாவரத்தின் பசையிலிருந்து, அதாவது கோந்துன்னு சொல்கிறோம்ல அது, அதில் வந்து டர்பன்டைன் அப்படின்ற எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அது எதுக்குனாக்கா பெயிண்ட்டுக்கெலாம் யூஸ் ஆகும். டர்பன்டைன் ஆயில் பெயிண்ட் அடிப்பாங்க, வார்னிஷ்னு சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி. அதுக்கு மூட்டு வலியெல்லாம் போக்குறதுக்கு யூஸ் ஆகுது. பைனஸ் ஜெரார்டியானா அப்படின்ற தாவரத்தின் விதைகள் உண்பதற்கு பயன்படுதாமா. இதுதான் முக்கியம், பொருளாதார முக்கியத்துவத்தை தான் கேட்பான், பார்த்துக்கோங்க. எபிடிரின் எனும் அல்காலாய்டு எபிட்ரா என்னும் தாவரத்திலிருந்து பெறப்படுதாமா. இது ஆஸ்துமா, சுவாச கோளாறு அதுக்கு பயன்படுது. அராவ்கேரியா பிட்வில்லி ஒரு அழகு தாவரமாக. இந்த பொருளாதார முக்கியத்துவத்தை மட்டும் திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க. அடுத்து ஆஞ்சியோஸ்பெர்ம் மூடிய விதை தாவரம். இதுதான் தாவரத்திலே டாப்பில் இருக்கிறவர். மூன்று வகையில் பிரிக்கிறாங்க வளர் இயல்பின் அடிப்படையில் மூடிய விதை தாவரம் மூன்று வகையாமா. சிறு செடிகள், புதர் செடிகள், மரங்கள் அப்படின்னு மூணு. சின்ன சின்னதாக இருக்கா சிறு செடி, கீழே முழங்கால் கீழே இருக்கும். அடுத்தது மரம், சாரி புதர் செடி, முள்ளு செடி.
இந்த எப்படி ஆரஞ்சு பழம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, புதர் செடி அதெல்லாம். அடுத்தது மரம், பெருசு உயரமாக போகிறது. ரைட். சைலம் ஃப்ளோயம் நன்கு வளர்ச்சி அடைஞ்சு போன இது மாதிரியே, இது மாதிரியே ஜிம்னோஸ்பெம் மாதிரியே ஆஞ்சியோஸ்பெம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு. எனக்கு வித்தியாசம் என்னது? அங்கே இது மூடிய விதை, அது திறந்த விதை, அவ்வளோதான். இது ரெண்டு வகையாக இருக்குது ஆஞ்சியோஸ்பெம்கள். இருவித்திலை தாவரம், ஒரு வித்திலை. சரியா? இருவித்திலைக்கு தாவரத்துக்கு எது எது? மொச்சை கிச்சை அதெல்லாம் இருவித்திலை. முளைக்கும் பொழுது ரெண்டு இலை வரும், அல்லது உடச்சிங்கன்னா ரெண்டு பருப்பு இருக்கும், ரெண்டு பார்ட் இருக்கும். நடக்கல்ல எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக உடைக்கலாமா? அது மாதிரி ஒரு வித்திலை நெல்லு கில்லுலாம் ரெண்டாக இருக்கா, உடச்சிங்கன்னா ஒன்று தான் இருக்கும். ரெண்டாக ரெண்டாக ஈக்குவலாக உடைக்க முடியாது. நெல்லுக்குள்ளே உடைக்க முடியுமா? இருவித்திலை தாவரத்தினுடைய பண்பு. விதைகள் இதை தான் அடுத்து எழுதணும். அப்போ எது முன்னாடி வந்துருக்குன்னு மாற்றி போட்டேன். இரண்டு விதை இலைகளை கொண்டிருக்கும். ஆணிவேர் தொகுப்பு. ஆணிவேர்னா என்னென்னு பார்த்துட்டோம். ஆ ஆமாம். அதே மாதிரி நரம்பு மண்டலம் பார்த்திங்கன்னா இலையில நரம்பு இருக்குல்ல, கசாமசன்னு இப்படி போகும், வலை பின்னல் நரம்பு அமைவு. இது அரச மரத்தோட இலையை எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி. மலர்கள் நான்கு அல்லது ஐந்து அங்கங்களை கொண்டிருக்கும். ம் போதும். மகரந்த சேர்க்கை பெரும்பாலும் பூச்சிகள், முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மகரந்த தாள் இருக்குல்ல, ஆண் கேமேட்டு, அதை கொண்டு போய் அங்கே போடணும். விந்துன்னு சொல்லலாம். எதில் கொண்டு போய் போடணும்? பெண் உறுப்பில் போடணும். ஆ பூவோட பெண் உறுப்பில் போடணும். ஆ அந்த மாதிரி. அவரை, மாமரம், வேப்ப மரம், பூச்சிகள் தான் அந்த வேலையை செய்கிறாங்க. ஒரு வித்திலை தாவரம், ஒரு விதை இலையை கொண்டு இருக்கும். சல்லிவேர் தொகுப்பு. இணைப்போக்கு நரம்பு அமைவு. வாழை இலை இருக்கா? வாழை இலையில போய் பாருங்கள். ஏதாவது தண்டுனா இலை வா நரம்பெல்லாம் நேர் நேராக போகும். வாழை இலையை நீங்கள் இப்படி கிராஸாக கிழிக்கிறது கஷ்டம். எப்படி கிழியும்? நேராக தான் கிழியும். இப்படி தான் நேராக தான் கிழியும். குறுக்க கிழிச்சு பாருங்கள், வராது. நரம்பு தான் பிரச்சனை. அதே அரச இலையை பி பிச்சு பாருங்கள், அது குறுக்கு மறுக்கு போகும், நேராக கிழியாது. அந்த மாதிரி மூன்று அங்கங்களை கொண்டது மலர்கள். என்னென்னு பார்ப்போம். அடுத்தது மகரந்த சேர்க்கை பெரும்பாலும் காற்றின் மூலம் தான் நடக்கும். ஏன்னா பூவெல்லாம் சின்னதாக இருக்கும். எடுத்துக்காட்டு புல், நெல், வாழை. அடுத்தது ஹெர்பேரியம். நீங்களே சின்ன வயசில் பண்ணியிருப்பீங்க. இலையோ பூ என்ன பண்ணுவோம், உலர்த்தி நிழலில் வச்சு காய வச்சு அதை என்ன பண்ணுவோம், பேப்பரில் சொருகி வச்சுருப்போம் நோட்டில். அதான் ஹெர்பேரியம். அது மாதிரி உலக இந்தியாவில் பெரிய ஹெர்பேரியம் எல்லா தாவரங்களுடையது. பத்து லட்சத்துக்கு அதிகமான உலர் தாவரத்தினுடைய மாதிரி வச்சுருக்கானுங்களாம். எங்கே? கொல்கத்தாவில். ம் ஃபேக்டில் கேட்பாங்க. அடுத்தது இருசொல் பெயரிடுதல், அந்த முறைக்கான சட்டம் இருக்கு இல்லையா உலக அளவில், அதுக்கு பேர் இப்போதைய சட்டம். அந்த சட்டத்துக்கு பேர் ஐசிஎன், அகில உலக பெயர் சூட்டும் சட்டம். பழைய பேர் ஐசிபிஎன் இப்போ உள்ளது. மருத்துவத்துக்காக பயன்படக்கூடிய தாவரங்கள் நம்ம ஊரில் வீட்டுக்கிட்டே பயன்படுத்துகிறோம்ல, குப்பைமேனி. அதுக்கான இங்கிலீஷ் பேர் என்னது? அக்காலிபா இண்டிகாவாம். இதன் இலையை அரைத்து பெறப்படும் பசை.
அரைச்சி வருதில்ல, அரைச்சி சட்னி மாதிரி அதை எடுத்து தோல் தீ காயத்துக்கு மருந்தாக பயன்படுதாமா. இதோட எலுமிச்சை சாறை பயன்படுத்த அறிந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய வயிற்றுப்போக்கு, உருளை புளியெல்லாம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் செத்து போயிடும் குழந்தைங்களுக்கு. அடுத்தது ஏக்கில் மார்மிலோஸ் பில்வம், இதுவும் வயிற்று பிரச்சனை தான். அதோட காய் இருக்கு இல்லையா, செரிமானம் ஒழுங்காக செரிமானம் ஆகலாம், அது சரி செய்யுமா. அதே மாதிரி வயிற்றுப்போக்கு சீதபேதியெலாம் இருக்குது, வயிற்றால போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதையும் சரி செய்யுமா வில்வம். பார்த்துருக்கீங்களா அதை? வில்வம் வில்வம் பழம் மரம் எங்கேயாவது சிவன் கோயிலில் இருக்கும், சிவனுக்கு உகந்தது அப்படி இப்படின்னு கதை விடுவாங்க. ஆ ரைட். அடுத்தது அடுத்தது தூதுவளை. தூதுவளை என்னது? சளிக்கு சரி நல்லாகும் அப்படிம்பாங்க. நெஞ்சு சம்மந்தமான பிரச்சனை, நெஞ்சு சளி அதெல்லாம் சரி பண்ணும். ஆஸ்துமா, காசநோய் எல்லாமே என்னது? நெஞ்சு சம்மந்தப்பட்டது. அதனால தான் அந்த கொரோனா இப்போ தூதுவளையெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு இருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டா பொழைச்சிருக்கலாம். பயம் உருட்டி உருட்டி நிறைய பேரை கொன்று விட்டானுங்க. இது வந்துட்டு கோவா கீரை காலையிலே பார்த்தேன். ஆ தூதுவளை வந்து இந்த இங்கே இந்த இங்கே இருக்குது, இதான் தூதுவளை. இது கோவா கீரை. கோவா பழம் இருக்குல்ல, கோவாக்காய் இருக்குல்ல, இப்போ அதெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்றாங்க. நாமெல்லாம் அப்போல்லாம் பொரியல்லாம் இல்லை. ஆ கோவா என்னம்மா கோவக்காய், ஆ கோவாக்காய் அப்படிம்பாங்க அந்த பக்கம் மதுரையிலலாம். அடுத்தது பில்லாந்தஸ் அமாரஸ் கீழாநெல்லி. இது வந்து என்ன பண்ணும்? கல்லீரல் பிரச்சனையை தீர்க்கும். மஞ்சக்காமாலை கல்லீரல் வேலை செய்யலைன்னா அதுக்கு பேர் தான் மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலைக்கு உகந்தது எது? கீழாநெல்லி. ஆ கல்லீரல் வலுப்படுத்துறது இதெல்லாம் செய்யும். சோற்று கற்றாழை உடம்புக்கு குளிர்ச்சி, ஆ மூல நோய், தோல் நோய் அதெல்லாம் சரி செய்யும். ஆ ரைட். மூல நோய் எதனால் வருது? பைல்ஸு, சூடு, உடம்பு சூடு, ஆ அதான் காரணம். வயிற்று புண்ணு அதெல்லாம் ஆற்றும். எது? ஆலோவேரா. சோற்று கற்றாழையினுடைய அந்த அறிவியல் பெயர் ஆலோவேரா. ஒன் ஹவர் கரெக்டாக முடிச்சிட்டேன். ஆ ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சா? இல்லை, அது ஒரு அரை மணி நேரம், இது அரை மணி நேரம். ரைட், நாளைக்கு பார்ப்போம். படிச்சுட்டு வாங்க. டெஸ்ட்டு இருந்தால் இருக்கும், இல்லை அடுத்து ஏதாவது சப்ஜெக்ட் கண்டினியூ ஆகும் டாபிக். ரைட், டெஸ்ட் இருக்கும், வச்சுக்கலாம். ம்.